ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரபணம் வந்தே ரமேஷா மாதரம் முனீம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜ யுக்மருக்ம வியோமோகதசதிராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனேஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய நகுலபதேர்பகலாபிராமம் ஸ்ரீமத்சதாங்கிரிகளும் பிரணமாமி மூர்த்தாபூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிபாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான் அரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் யுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலக்கமும் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டது எந்தோள் மணிவண்ணா உன் செவிடி செவி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு வடிவோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்சஸ்னையும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பர் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து எத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை கண்டு அனுபவித்து வருகிறோம். அந்த வரிசையிலே 61வதாக மலைநாட்டு திருப்பதிகளிலே ஒன்றான திருக்காட்கரை என்ற திவ்ய தேசத்தை நாம் இப்பொழுது அனுபவிக்க இருக்கிறோம். இதனை திருக்காக்கரா என்று அழைப்பார்கள். பெருமாளுடைய திருநாமம் காட்கரையப்பன், நின்ற திருக்கோலம், தெற்கே திருமுக மண்டலம். தாயார் வாத்சல்யவல்லி பெருஞ்செல்வ நாயகி.
விமானம் புஷ்கல விமானம். தீர்த்தம் கபில தீர்த்தம். கபில மகரிஷிக்கு பிரத்யட்சமான பெருமாள். நம்மாழ்வார் 11 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். சோரனூர் எர்ணாகுளம் ரயில் பாதையில் உள்ள இடைப்பள்ளி என்ற ரயில் நிலையத்திலிருந்து இறங்கி கீழே 3 கிலோமீட்டர் தூரம் சென்றால் அங்கே உள்ளது. எர்ணாகுளம் ஆலவாய் மார்க்கத்தில் எர்ணாகுளத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு கிளைப்பாதையில் உள்ளது. இந்த பெருமாள் வாமனமூர்த்தி, அதான் காட்கரையப்பன் என்று. வாமனமூர்த்திக்கு மிக சில கோயில்களே இருக்கின்றன. அவற்றில் இது ஒன்று. மகாபலி சக்கரவர்த்தியை வாமன அவதாரம் எடுத்து நிலத்தில் அமிழ்த்திய நிலம் இது ஆகும். ஓணம் பண்டிகை கொண்டாடப்படும் முதல் கோவில் இதுதான். திருவோண நட்சத்திரத்தில் வாமனமூர்த்திக்கு மகாபலி சக்கரவர்த்தி இது பண்ண திருவோணத்தில் அங்கே கேரள நாட்டிலே ஓணம் பண்டிகை மிக சிறப்பாக எல்லோரும் கொண்டாடுவார்கள். அந்த ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய இடத்துல முதல் மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய கோவில்கள் இதே முதல் தரமானதாகும். நம்மாழ்வார் 11 பாசுரங்களால் எம்பெருமானுடைய பெருமையை கூறுகிறார். உருகுமால் நெஞ்சம் உயிரின் பரமன்றி பெருகுமால் வேட்கையும் என் செய்கேன் தொண்டனேன். தெருவெல்லாம் காவி கமழ் திரு காட்கரை மருவிய மாயந்தன் மாயம் நினைத்தோரே. நினைத்தொரும் சொல்லும் தோறும் நெஞ்சிடிந்துறும் வினைகொள் சீர்பாடினும் வேம் எனதாருயிர் கனைபொழும் பூஞ்சுழலை தன் காட்கரை என்னப்பா நினைக்கிறேன் நானும் காட்செய்யும் நீர்மையே. நீர்மையால் நெஞ்சம் வஞ்சித்து புகுந்து என்னை ஈர்மை செய்தென் உயிராய் என்னுயிருண்டான் சீர்மல்கு சோலை தென்காட்கரை என்னப்பன் கார்முகில் வண்ணந்தன் கல்வம் அருகிலேன். அருகிலேன் தன்னுள் அனைத்துலகும் நிற்க நெருமையால் நானும் அவற்றுள் நிற்கும் பிரான் வெறிகமழ் சோலைதன் காட்கரை என்னப்பன் சிறிய என் ஆருயிருண்ட திருவருளே. திருவருள் செய்பவன் போல் என்னுள் புகுந்து உருவமும் ஆருயிரும் உடனேயுண்டான் திருவளர் சோலை தென்காட்கரை என்னப்பன் கருவளர் மேனியன் கண்ணன் கல் வைங்களோ.
என் கண்ணன் கல்வம் எனக்கு செம்மாய் நிற்கும் அங்கண்ணன் உண்ட என் ஆருயிர் கோதிது புல்கண்மை எய்தி புலம்பி இராப்பகல் என் கண்ணன் என்று அவன் காட்கரை ஏத்துமே. காட்கரை ஏத்தும் அதனுள் கண்ணா என்னும் வேட்கை கூற நினைந்து கரைந்துகும் ஆட்கொள்வான் ஒத்தன் உயிருண்ட மாயனாய் கோட்குறை பட்டது என் ஆருயிர் கோளுண்டே. கோளுண்டான் அன்றி வந்தென்னுயிர் தானுண்டான் நாளும் நாள் வந்தென்னை முற்றவும் தானுண்டான் காலநீர் மேகத்தன் காட்கரை எண்ணப்பற்றா ஆளன்றே பட்டது என் ஆருயிர் பட்டதே. ஆருயிர் பட்டதென துயிர்பட்டது பேர்திரள் தாமரை கண்கனி வாயதோர் காரெழில் மேகத் தென்காட்கரை கோயில் கொண்ட சீரழில் நாள் தளர்ந்தோள் தெய்வ வாரிக்கே. வாரிக்கொண்டுன்னை விழுங்குவான் காணில் என்று ஆறுற்ற என்னை ஒழிய என்ன ஒழிய என்னில் முன்னம் பாரித்து தான் என்ன முற்ற பாரித்து தான் என்னை முற்றப் பருகினான் காரக்கும் காட்கரையப்பன் கடியனே. கடியனாய் கஞ்சனை கொன்ற பிராந்தன்னை கொடிமதில் தென்கருகூர் சடகோபன் சொல் வடிமை ஆயிரத்து பத்தினால் சன்மம் முடிவெய்து நாசங்கண்டீர்கள் எங்கானே
என்று 11 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்த காட்கரையப்பனை நாம் இப்பொழுது அனுபவித்தோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய.
அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அல்லாத இறைவாணி தாராய் பறையலரும் பாவாய். இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற காமங்கள் மாற்றேலரும் பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.